ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் வந்து முரளியை பிடிச்சி ஆட்டி ஆட்டின்னு அடிச்சு நொறுக்கிறார் ராகவ். அப்படி எல்லாரும் கத்திடுறாங்க, என்னடா ஆச்சு உனக்கு பைத்தியமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஆளாளுக்கு ராகவ் பிரிச்சிடுறாங்க, திட்டுறாங்களா. அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அக்கா இவன் நல்லவனே இல்லைக்கா அப்படி இப்படின்னு சொல்லல. நான் டக்குன்னு ஆகாஷ் பார்த்துட்டு அபியை சொல்லிட்டு நீ கூட்டிகிட்டு போ அபி அப்படின்னு சொன்னோன்னே ராகவ் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. முரளி என்ன பண்ணுறான், நல்ல வேளை இவன் டென்ஷனில் எங்கே நம்மளை பற்றின உண்மையை சொல்லிடுவானோ நினச்சி பயந்தேன், எதுவும் சொல்லலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏன்டா இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லையே. முரளியை பார்த்து எல்லாரும் ஆறுதல் பண்ணுறாங்க, நீ எதுவும் நினைக்காதப்பான்னு. பரவாயில்ல பரவாயில்ல அப்படிங்கல, ஏன் இவன் இப்படி நடந்துக்கிட்டான்னு தெரியலன்னு அஞ்சலி புலம்புறாங்க. உடனே ஆகாஷ் இருந்துட்டு, அக்கா இல்லைக்கா ஃபங்க்ஷனில் யாரோ பேசிக்கிட்டாங்களாம், அஞ்சலிக்கு அந்த புருஷன் துரோகம் பண்ணுறான், அவன் யாரோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போனான் அப்படி இப்படின்னு பேசியிருக்காங்க, அதனால தான்க்கா அவன் அக்கா அண்ணன் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்களா. யாரோ ஒருத்தர் சொன்னால் இவன் எப்படி நம்ப போச்சு, என் புருஷன் எவ்வளோ பத்திரமா அது தங்கம் பானையில் வச்சு பூட்டாத சிங்கம் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக பில்டப் விடுறாங்க. சரிக்கா விடுக்கா விடுக்கா அப்படின்னு ஆகாஷ் போயிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுறாரு, எல்லாரும் போயிடுறாங்களா, ரெஸ்ட் எடுமா நீ வாமா. பா பாட்டி பார்த்தீங்கன்னா அச்சே இதெல்லாம் எனக்கு நேரமா அப்படின்ட்டு போயிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா அப்படியே ம் எனக்கு ரெய்டு முடிஞ்சிருச்சு, இனி அபிக்கு உள்ளார போய் ரெய்டு இருக்குது, அவன் கொடுக்குற குடுப்பில் பெட்டியை தூக்கிட்டு அபி போக போகிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கான். ஏன்டா உண்மையெல்லாம் அழகாக தெல்ல தெளிவாக படம் போட்டு காட்டிட்டா அப்புறம் எப்படி பொண்டாட்டி மேலே நம்ம பயம் வரும், நம்பிக்கை சம் நம்பிக்கையெல்லாம் போகும், எப்படி சந்தேகப்படுவான், அது தெரியல அந்த முட்டாள் முரளிக்கு. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே போயிட்டு அழுகுறாரு அழுகுறாரு அம்புட்டு அழுகுறாரு ராகவ். ஏங்க அழுகுறீங்க, அழுகாதீங்க, எல்லாம் பா கெட்ட கனவா நினைங்க, எப்படி நான் நினைக்க முடியும், அவன் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கான், எங்கள் அக்கா விட்டுட்டு உன் த கழுத்தில் தாலி கட்டியிருப்பான்ல, நான் மட்டும் வரலைன்னா உன் வாழ்க்கையும் போயிருக்கும், அக்கா வாழ்க்கையும் போயிருக்கும், இதைத்தான் அப்பாவும் நினச்சி பயந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நீங்கள் தைரியமாக இருங்க ப்ளீஸ் ராகவ், இப்படி உடஞ்சு போயிடாதீங்க. எப்படி அபி நான் உன்னை எவ்வளோ திட்டிருக்கேன், நீனும் அதை சகிச்சுட்டு தானே இருந்திருக்க, நான் என்னங்க பண்ண முடியும், உண்மையை சொன்னால் நீங்கள் எல்லாரும் அக்கா மேலே உள்ள பாசத்தில் இருக்கீங்க, ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அஞ்சலி அக்காவுக்கு ஏதாவது ஆயிரம்னு தான் நாங்கள் மறைச்சோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்க்குறாங்க, அதுவும் அவன் சுயநினைவு இல்லாமல் வந்து நின்னான், அப்போ தான் எனக்கு தெரியும், இப்போ போய் சொல்லி என்ன பண்ணியன்னு அக்காலேருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஒன்றுக்கு ரெண்டு பொண்ணு வாழ்ந்துட்டுருக்கு, அந்த வீட்டு மருமையனை பற்றி தப்பாக சொன்னால் நம்மளை தானே தப்பு சொல்லுவாங்கன்ட்டு எங்கள் வீட்டில் எல்லாரும் மறைச்சிட்டாங்க அப்படின்னு அழுகுறாங்க. எங்கிட்டு பார்த்தா அனு ஆகாசும் பயங்கரமாக கத்துறாங்க. எப்படி அனு, அவன் பாரு உன் தங்கச்சி கழுத்தில் தாலி கட்ட பார்த்துருக்கானே, இப்போ அபி வாழ்க்கையும் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகவ் மாதிரியே தான் ஆகாசும் புலம்புறாங்க. அவனை நான் சும்மா விட மாட்டேன்ட்டு, இருங்க கொஞ்சம் அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அனு ஆகாசம் அடக்குறாங்க. இங்கே அபி அப்படியே அழுதுட்டு இருக்காங்க. ராகவ் அதை விட அழுகுறாரு. அவங்களோட கண்ணீர் தண்ணி அபி கையில் விழுகுது, சொட்டு நனையுது, ரொம்ப அழுகுறாரு. கட்டி பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாங்க, நீங்கள் பேசாமல் இருங்க, எல்லாம் நல்லதே நடக்கும், நம்ம அஞ்சலி அக்கா குழந்தை பிறக்கட்டும்னு சொல்லி தேத்தி முடிச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸுக்கு வர்றாங்க. இங்கே அதை விட கொடுமை நடந்துட்டு இருக்குங்க. கொடுமைன்னு சொல்லக்கூடாதுங்க, நமக்கெல்லாம் ஜாலியோ ஜிம்கானா தான். சுந்தரிக்கு செம்மையாக வச்சு செய்யுதுங்க மாமியார். பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி கொண்டு போய் கொடுக்குறாரு இல்லையா, அதை கொண்டு போய் வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, தெரியாமல் கொண்டு போய் அத்தை தூங்கினதுக்கப்புறம் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க சுசீலா. அதுக்கப்புறம் தூங்கினதுக்கப்புறம் பிரித்து வைக்கிறாங்க. ம் சாப்பாடு பா பிரியாணி அப்படின்னு எச்சி ஊறுது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு நீனும் சாப்பிடு சுசீலா அப்படிங்கிறாங்களா. ஐயோ அத்தை வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க, இதை சாப்பிட்டு தெரிஞ்சால் கொன்று விடுவாங்க, தெரியாமல் சீக்கிரம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வேக வேகமாக சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்றதுக்கு வாயில தாங்க எடுத்து வைக்க போகிறாங்க. கரெக்டாக வருது. அம்மா கோவத்தோட பார்க்குறாங்க, என்னடி என்ன நடந்துட்டுருக்கு, நான் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு சாமி கும்பிட்டு விரதம் இருந்துட்டு இருக்கேன், நீங்கள் என்னடான்னா இப்படி இதை தின்னுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வேகமாக பறிக்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லத்த அப்படின்னு சுசீலா சொல்ல, என்னடி நீனு சேர்ந்துக்கிட்டு பண்ணுறியா இவளோட, ஐயோ அப்பெல்லாம் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதை பறிச்சுட்டு வெளியில் போய் எப்படி சாப்பாடு பூரா வெளியில் இருக்கவங்களுக்கு கொட்டுனால சுசீலா சுசீலால சுந்தரி அதே மாதிரி தாங்க நடக்குது. ஆண்டவன் பண்ணிட்டான். அப்படியே சாப்பாடை கொண்டு வெளியில் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சுந்தரி கேட்க, ஆ அவங்க பசியில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன், உனக்கு என்ன திமுறா, ஐயோ இப்போ பசிக்குதே, ஒரு நாள் பட்டினி கிடந்தா ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாடி நீ அவ கூட சேர்ந்து கெட்டு போயிடாம அப்படின்ட்டு போயிடுறாங்களா. சுந்தரி பாவம்க்கா, நீ பேசாமல் நான் என்னக்கா பண்ணுவேன், சாப்பாடு எல்லாத்தையும் முடிச்சிட்டனே, நான் வேற பந்தாவா வேணான்னு சொல்லிவிட்டேனே அப்படின்னு சுந்தரியும் சுசீலாவும் புலம்புதுங்க. அதுக்கப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு போய் படுக்குதுங்க. தண்ணி தான் உனக்கு மிச்சம், அதாவது விட்டு வச்சாலே மாமியாக்காரி அப்படின்னு தாண்டி நீ நினைக்கணும் சுந்தரியாய் அப்படின்னு தானங்க தோணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம அந்த வீட்டுக்கு போகணும். அடியா அபி உன்னை நான் விரட்டாமல் விட மாட்டேன்டி, நீ ஏன் வெளியில் கிடக்கிற, நீ என்னடி அவளை போய் விரட்டுறது அப்படின்னு தான் தோணுது. இங்கே ஆஃபீஸை காமிக்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, அபிக்கு ஆர்டர் கொடுக்குறவர் ராகவை பார்த்துட்டு போகிறாங்க. உடனே உள்ளுக்கு வந்து வேகமாக கத்துறாங்க, என்ன இது, இவர் வந்து எனக்கு ஆர்டர் கொடுத்தவர், இவரோட நீங்கள் என்ன பேசுகிறீங்க, ஓ எனக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை உங்கள் பக்கம் இழுக்க பார்க்குறீங்களா அப்படின்னு ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே பேசுது. ஏ ஆர்வ கோளாறே என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் பார்க்குறாரு. ஆனால் லாவண்யா முந்திக்கிறது, ஏ என்ன நினச்சிட்டு இருக்க நீ, உனக்கு இவர் ஆர்டர் கொடுத்துருக்காருன்னா எதனால தெரியுமா அப்படிங்கிற பார்க்குறாங்க. ராகவ் தான் எல்லாமே சொல்லி சொல்லி உன்கிட்ட வாங்க சொல்லியிருக்காரு புரியுமா அப்படிங்கிற அப்படியே பார்க்குறாங்க ராகவ. எப்படி இவர் இவ்வளோ நல்லவராயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ச்சே இவர் இவ்வளோ நோக்கடிச்சிட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. ராகவ் தனியாக இருக்கிறாங்க, லாவண்யா இல்லாத சமயம் அப்படியே போகிறாங்க. உங்க உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அபி இவர் போகிறாரா, போயிட்டு அபி அப்படிங்கிறாங்களா, நிமிந்து பார்க்குறாங்க, கையை கொண்டு போய் வைக்கிறாங்க. நிமிந்து பார்த்தோன்னே என்ன அபி ஏன் ஒரு மாதிரியா இருக்க ராகவ் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாங்க. ஏன் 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 அழுகுற அப்படிங்கல. இல்லை ராகவ் நீங்கள் எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஆரம்பத்தில் கெட்டவராக இருந்தீங்க அப்படிங்கிற பார்க்குறாரா. இல்லை இல்லை கெட்டவர் மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் அதையே நினச்சிட்டு இருக்கேன்னா அதனால தான் நீங்கள் எனக்கு நல்லது பண்ணால் கூட ஒரு தப்பாகவே தெரியுது. நீங்கள் எனக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ நல்லவர்னு எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறமும் இப்படி நான் உங்களை தப்பாக நினைக்கலாமா, என்னை மன்னிச்சிருங்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஏ ஏன்டா அழுகிற, விடு அபி, இல்லை என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருக்கீங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. உடனே இங்கே லாவண்யா அந்த பக்கம் போகிறவங்க என்னது ஒரே சவுண்டாக இருக்கே அப்படின்ட்டு அழுகிறதா உங்களுக்கு சவுண்டாக இருக்கான், அழுகிற சவுண்டாக இருக்கே அப்படின்னு கதவை திறந்து கண்ணாடி வழியை பார்க்குறாங்க. கதவை அப்புறம் கண்ணாடி வழியை பார்த்துட்டு கதவை திறக்கிறாங்க. ச்சே இப்படி கட்டி பிடிச்சி நிற்கிறாங்களே ஆஃபீஸ்னு கூட பார்க்காம. ஆஃபீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இவன் என்ன காதல் பார்வை பார்க்குறான், அப்போ உண்மையிலே அபி லவ் பண்ணிட்டானா அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. அதை கரெக்டாக அபி பார்க்குறாங்க லாவண்யாவை. ஓ நீ பார்த்துட்ருக்கியா, எட்டி பார்த்துட்ருக்கியா, இருடி மவளை உனக்கு வைக்கிறண்டி ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ராகவ் அப்படின்னு சொல்லி இறுக்கிய கட்டி பிடிச்சி அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க, கட்டி தழுவுறாங்க. அப்படியே லாவண்யா பார்த்து காண்டாகட்டும்னு சொல்லிட்டு இவர் ராகவ் பார்க்குறாரு. என்ன இவ கொஞ்சம் ஒரு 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 அளவுக்கு கட்டி பிடிச்சா ஓகே, இவ காதலோட கட்டி பிடிக்கிறா அப்படின்னு அபி என்னாச்சு அப்படிங்கல. இல்லைங்க Raghav, I love you Raghav, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை ராகவ் ராகவ்னு இறுக்கிய கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க இவருக்கே ஒரு மாதிரி ஆகிறது. பதிலுக்கு இவரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்றாரு. மவளை மாட்டினியா அப்படின்னு நினைக்கிறாங்க லாவண்யா. ச்சே அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போயிடுறாங்களா. கரெக்டாக ராகவ் பார்த்துறாரு. ஏய் தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா பார்த்துட்டு போகிறா. பார்த்துட்டு போட்டும், நம்ம என்ன லவ்வர்ஸா, திருட்டுத்தனமாக லவ் பண்ணுறோம், இப்போ பயப்படுறதுக்கு நான் உங்கள் பொண்டாட்டிங்க, நீங்கள் என் புருஷன், நம்ம கட்டி பிடிக்கிறதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது. இல்லை இருந்தாலும் ஆஃபீஸில் ஆஃபீஸாக இருந்தானே எதுவாக இருந்தானாங்க, ஒரு நிமிஷம் கட்டி பிடிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் வராங்க. ராகவுக்கு அப்படியே சேம் சேம்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் லாவண்யா கேண்டீனுக்கு போகிறாங்க. அபி போயிட்டு என்ன பண்ணுறாங்க, லாவண்யா உட்காந்துருக்க இடத்துக்கு போகிறாங்க. மேடம் என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபுல்லாக சாப்பிட்டீங்களா அப்படிங்கல. ஏய் போயிரு நான் காண்டில் இருக்கேன் அப்படின்னு லாவண்யா சொல்ல, நீங்கள் காண்டில் இருந்தால் என்ன, நான் அப்படியே சந்தோஷத்தில் இருக்கேன், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கேன், இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு சாப்பாடே தேவையில்லை. அப்பா ராகவோட சாப்பாடு ஃபுல்லாக வயிறு ரொம்பிருச்சு. அடடடா இங்கே பாரு, இந்த கையெல்லாம் எனக்கு அப்படியே மணக்குது, ராகவோட என் அவர் உடம்பு என் உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு லாவண்யா பிடிச்சி வெறுப்பேத்த அப்படியே அப்படியே அப்படின்னு செம்ம காண்டாராங்க. இன்னைக்கு ஃபுல்லாக நான் குளிக்க மாட்டேன், நாளைக்கு ஃபுல்லாக குளிக்க மாட்டேன், என் ராகவோட உடம்பு என் உடம்புல ஒட்டி இருக்கு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் புலம்புறது காதில் ஒழிச்சிட்டே இருக்கு லாவண்யாவுக்கு. என்ன இது, நம்ம யார்கிட்ட இதை பற்றி கேட்குறது ஒன்றும் புரியலையே, ராகவ் நமக்கு இல்லையா, அவனும் மனசு மாட்டான்னு புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்கு, நீ புலம்பி தீர்த்துக்கிட்டே இருடி, இப்போ கூட பாரு மறுபடியும் என் ராகவோட தான் கையை பிடிச்சிட்டு வருவேன் அப்படின்னு போயிட்டு உள்ளார போகிறாங்க. ராகவ் வாங்க நம்ம வெளியில் போவோம் அப்படின்னு கையை கோர்த்துட்டு வராங்களா. அபி ஏன் நான் கையை கோர்த்துக்க கூடாதா, எனக்கு அந்த உரிமை இல்லையா? சேச்சா அப்படிலாம் சொல்லலை, அப்புறம் ஏன் கையை விளக்குறீங்க, நான் போகிறேன் போங்க, உங்கள் மேலே கோவம் அப்படின்னு சொல்லிட்டு அபி விலக போகிறாங்க. உடனே ராகவ் வந்துட்டு ஏ சீச்சி அப்படிலாம் இல்லை, நீ வாடா, நீ கையை பிடிக்காம அப்படின்னு இவர் சேர்ந்து கையை பிடிச்சிட்டு தோளோட ஒரு கையை அணைச்சிக்கிட்டு அப்படியே வாராரா. அப்படியே சந்தோஷம் தாங்கலை, அடடாடான்ட்டு இந்த கண்கொள்ளா காட்சியை லாவண்யா பார்க்கணும் அப்படின்ட்டு, ஏங்க வாங்களேன் கேண்டீனுக்கு போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு போமா, ஏன் காஃபி, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, சரி வா அப்படின்னு. அப்போ தானே அங்கே இருக்கா பார்ட்டி எதிரி அப்படின்ட்டு போயிட்டு இருக்காங்களா. லாவண்யா பார்க்க அப்படியே ரெண்டு பேரும் ஒன்றா வர பார்த்துட்டு டான்னு ஷாக் ஆகுறாங்க. அப்படியே உட்கார்றாங்க, என்ன இது நடக்குது அப்படின்னு. லாவண்யா பார்க்குறாரு. ஏய் லாவண்யா இருக்கா, வா நம்ம போவோம், அவள் இருந்தால் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, இப்படி இருந்தா தான் அவள் உங்களை மறப்பா, வாங்க பாஸ் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓ அப்படியா, அப்போ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போ பதிலுக்கு ராகவும் சேர்ந்துக்கிட்டு ரெண்டு ரொமான்ஸ் விடுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.